அக்கா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். என் பேர் சுகிதா மேரி.
சுகிதா மேரி அக்கா.
மேரி.
அண்ணே மரிய ஜெயபாலன்.
மரிய ஜெயபாலன்.
பாப்பா பேரு?
பிரிசில்லா.
பிரிசில்லா. சூப்பர். உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. அக்கா வந்து இனியதுங்களே இன்றைக்கான இறை வார்த்தையை மேரி அக்கா வந்து சொல்ல போறாங்க.
Thank you.
சொல்லுங்க அக்கா.
மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
சூப்பர் அக்கா. இப்ப நீங்க சொன்னீங்க மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் அப்படின்னு. இந்த இறை வார்த்தை வந்து எந்த அளவுக்கு தேவையா இருக்குது இந்த உலகத்துல?
அவரே சொல்லியிருக்காரு, உங்கள் பாவங்களை மன்னிப்பது போல் மற்றவங்களுடைய பாவங்களை மன்னியுங்கள்னு சொல்றாரு.
சூப்பர்.
அதே மாதிரி நம்மளும் மற்றவங்களுடைய பாவங்களை மன்னிச்சுட்டு போயிட வேண்டியது.
வாங்களா. வாவ், சூப்பர்க்கா. ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
Thank you.
அதுவும் திருமண நாள்ல உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. Thank you. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அப்பா வணக்கம். வணக்கம். உங்க பேருமா?
லீலா ரோஸ்.
ரோஸ் அம்மா. உங்க பேருப்பா?
தேவராஜ்.
தேவராஜ் அப்பா. மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இன்றைக்கான இறைவார்த்தை இணையதீங்களே ரெண்டு பேரும் சொல்ல போறாங்க ரொம்ப அழகா. சொல்லுங்க.
மன்னிங்கள் மன்னிக்க பெறுவீர்கள்.
மன்னியுங்கள், மன்னிக்க பெறுவீர்கள்.
சூப்பர், பயங்கரமா சொன்னீங்க. மன்னிக்கிறதுன்றது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமான இதுதான்.
மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
மன்னிக்கிறது இது பண்ணிட்டு அது இருக்கு மீறி நம்ம மன்னிச்சோம்னா நம்மளுக்கு நல்லா கடவுள் நல்லா இது கொடுப்பாரு.
ஓகேப்பா, சூப்பர். மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மீறி மன்னிக்கிறது தான் கடவுளுடைய அன்பு நமக்கு வந்து அதிகமா கிடைக்கும்னு சொல்லிருக்காரு. நீங்க சொல்லுங்கம்மா.
கடவுள் எப்பவும் நம்மளோட இருக்கிறார். நாம் அடுத்த இடம் மன்னிக்கும் போது அவர் நமக்கும் என்ன தேவையோ அதெல்லாம் செய்து நம்மளுக்கும் மன்னிப்பு தருவார்.
சூப்பர்மா, பயங்கரமான ரெண்டு பேருமே ஒரு சிறந்த கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. இனி இதுங்களே இன்றைக்கான இறை வார்த்தையை ரொம்ப அழகா வந்து ஜானப்பா சொல்ல போறாரு. சொல்லுங்கப்பா.
மன்னிங்கள், மன்னிப்பு பெறுங்கள். எப்படிப்பட்டனா நம்ம மன்னிக்க முடியாது, அவங்களை மன்னித்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த போராட்டத்தில் வந்து நம்ம யாரையும் வந்து கோபம் பேசுகிறோம், கோபம் அப்படியே மன்னிப்பு கேட்குறோம்.
சூப்பர்
மன்னிப்பு கேட்டு நம்ம வைத்தப்பட்டுகள் ஆண்டவர் நம்ம கூடிய இருப்பார்.
சூப்பர் சூப்பர் super.
ரெண்டாம் நாள் தெரியும் எல்லா சூழ்நிலையும் எந்த கஷ்டம் துன்பம் நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம்.
ம் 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 சூப்பர்.